Praise the Lord. Hallelujah. இன்றைக்கும் இயேசு கிறிஸ்துனுடைய வாழ்க்கையிலே தூதர்களின் பங்கு அதிகமாக இருந்தது. இயேசு கிறிஸ்து மத்தேயு 26ஆம் அதிகாரம் 53ஆம் வசனத்தில் சொல்றார், நான் இப்பொழுது என் பிதாவை வேண்டிக் கொண்டால் அவர் 12 லேகியோனுக்கு அதிகமான தூதரை என்னிடத்தில் அனுப்ப மாட்டாரோ என்று நினைக்கிறாயா? ஹல்லேலூயா. இயேசு கேட்கிறார். அந்த மரணத்துக்கு ஏதுவாக நடத்தப்பட்ட சூழலில் அவர் பிடித்து கொண்டு போகப்படுகிற பொழுது அவரோடு இருந்த ஒருவன் பிரதான ஆசாரியனுடைய வேலைக்காரன் ஒருவனை காதற வெட்டுகிறான். அப்பொழுது இயேசு சொல்றார், பட்டயத்தை உரையிலே போடு அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை சொல்றார், எனக்காக என் பிதா தூதர்களை அனுப்ப மாட்டாரோ என்று. ஹல்லேலூயா. இந்த வசனத்தை நான் வாசிக்கிற பொழுது என் இருதயம் சொல்லுவதெல்லாம் பிரதான தூதர்கள் பற்றி தான். ஆங்கிலத்திலே அர்காஞ்சல்ஸ் என்று சொல்லுவார்கள். எபிரேய பாசையிலும் தூதர்கள் உண்டு, கிரேக்க பாசையிலும் தூதர்கள் உண்டு. நம் வேதம் சொல்லுகிறபடி பார்க்கிற பொழுது 7 பிரதான தூதர்கள் என்று நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த பிரதான தூதர்கள் 7 பேரில் பார்க்கிற பொழுது Michael, gift of God; Raphael, God's medicine; Gabriel, strength of God; Uriel, God's lion; Sariel, command of God; Raguel, friend of God; Remiel, thunder of God. Hallelujah. இந்த அர்காஞ்சல்ஸ் என்று அழைக்கப்படுகிறவர்கள் எல்லாரோட கொஞ்சம் கிரேட் அப்படின்னு சொல்லலாம். The archangels are called the great heralds of good news, announcing the great and most glorious. அவர்கள் உயர்ந்தவர்கள், மேலானவர்கள், மகிமைக்குரியவர்கள். இவங்க யாரை மகிமைப்படுத்துகிறாங்க? கர்த்தரை மகிமைப்படுத்துகிறார்கள். Saint Michael, he is an angel. Michael ஒரு தேவதூதன், the leader of all angels. வேதத்தில் சொல்லப்பட்ட எல்லா தூதர்களுக்கும் மேலான ஒரு தூதன். இந்த அர்காஞ்சல்ஸ் நம்முடைய வாழ்க்கையில் உதவி செய்ய முடியும். அல்லேலூயா. நாம் தேவதூதர்களை அழைக்க முடியாது. திவ்ய வாசகனாகிய யோவான் சொல்லும் பொழுது அவர் சொல்லுவார், தூதன் யோவான் சொல்றது, நீ தேவனை தொழுது கொள் என்று. அல்லேலூயா. அப்படியானால் தூதர்கள் வணக்கத்திற்குரியவர்கள் அல்ல, தொழுகைக்குரியவர்கள் அல்ல. அவர்கள் தேவனை மகிமைப்படுத்தவும் இயேசு கிறிஸ்து உதவியாகவும் உருவாக்கப்பட்டவர்கள். இயேசுவின் பிறப்பை முன்னறிவித்தது தேவதூதன். அவருடைய பிறப்பின் செய்தியை அறிவித்தவர்கள் தேவதூதர்கள். பூமியிலே சமாதானம் உண்டாக பாடினவர்கள் தேவதூதர்கள். இயேசு கெத்செமனேயிலே பாடுபட்ட பொழுது அவரை பலப்படுத்தினவர் தேவதூதன். இயேசுவின் உயிர்ப்பிலே கல்லறையை புரட்டித்தள்ளி உட்கார்ந்தவன் தேவதூதன். அப்படியா இன்னும் அவருடைய வருகை வருகிற பொழுதும் வருகிறவர்கள் தேவதூதர்கள் தானே. அப்படியானால் உங்கள் வாழ்க்கையில் எது தேவையோ அதை இயேசுவினிடத்தில் மன்றாடுங்கள், அவர் உங்களுக்காக தூதர்களை அனுப்புவார். அவர் சொன்னாரே, நான் இப்பொழுது வேண்டிக் கொண்டால். இன்றைக்கு நீங்கள் எதை வேண்டிக் கொள்கிறீர்கள்? உங்கள் சுகத்தையா, உங்கள் விடுதலையா, உங்கள் அற்புதத்தையா? எதை வேண்டிக் கொள்கிறீர்கள்? ஒருவேளை சுகத்துக்காக வேண்டுவீர்களானால் அப்பாட்ட சொல்லுங்க, தகப்பனே என்னை விடுவிக்கும்படிக்காய் பரலோக தேவனிடத்து ஒரு கட்டளை பெற்று எனக்காக ஒரு ராஃபேல் அனுப்பப்படுவாராக. பெரிய நெருக்கடியில் இருக்கிறேன், சிறை வாசத்தில் இருக்கிறேன், செய்யாத தவறுக்கு தண்டனை அனுபவிக்கிறேன், எனக்கு ஒரு விடுதலை வேண்டும் என்று கேட்கிறீர்களா? உங்களுக்காக கர்த்தர் ஒரு மீகாவேலை கட்டளையிடுவார். God commanded a Michael to your life. உன் வாழ்க்கைக்காக இன்றைக்கு கர்த்தர் ஒரு மீகாவேலை கட்டளையிடுகிறார். இயேசு பிதாவை வேண்டிக் கொண்டது போல நீங்களும் பிதாவை வேண்டிக் கொள்ளுங்கள். அன்பின் பரலோக பிதாவே, இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் உம்மை நோக்கி பார்க்கிறேன் சுவாமி. இவருடைய வாழ்க்கையிலே செழிப்பு உண்டாக தடையா இருக்க காரியங்களை எடுத்து போட்டு கர்த்தர் மகா செழிப்பை கொடுப்பீராக. நற்செய்தி எதிர்பார்த்து காத்திருக்கிறார்களே, எனக்கு ஒரு நல்ல செய்தி வேண்டும் என்று சொல்லுகிற பிள்ளைகளுக்கு ஒரு நற்செய்தியை கொடுப்பீராக. வாசல்களை திறப்பீராக. விடுதலையை கட்டளையிடுவீராக. விடுவிக்கும் தூதர்களை நீர் கட்டளையிடும்படிக்காக ஜெபிக்கும். பரிசுத்த பிதாவே, உம்முடைய பரிசுத்த கரம் இவர்களை நடத்தட்டும். இவருடைய வாழ்க்கையிலே அற்புதங்கள் நடக்கட்டும் சுவாமி. அற்புதத்தின் தேவன் எப்படியா இவருடைய வாழ்க்கையிலே தூதர்கள் பயன்படுத்தப்பட்டார்களோ அப்படியா இவர்களுக்காகவும் நன்மைகளின் தூதர்கள் அனுப்பப்படுவார்களாக. இவர்கள் கேப்ரியலுடைய ஸ்ட்ரென்த்தை பெற்றுக்கொள்ளட்டும், பலப்படுத்துவீராக. சமாதானம், சந்தோஷம், ஐஸ்வர்யம், கனம், சம்பத்து, மேன்மைகளை கொடுத்து ஆசீர்வதியும். அற்புத விடுதலை இவர்கள் அனுபவிக்கட்டும். கர்த்தராகிய கிறிஸ்து கொடுக்க வந்த விடுதலை, குமாரனாகிய கிறிஸ்து எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. பரிசுத்த ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. அன்றைக்கு பேதுரு சிறையாக இருந்த நாட்களை சபையாரின் உருக்கமான ஜெபத்தை கேட்டு அந்த சிறைச்சாலைக்குள்ளே கர்த்தருடைய தூதன் சென்று அவனை விடுதலையாக்கினானே, அப்படிப்பட்ட விடுதலை இவர்கள் அனுபவிப்பார்களாக சுவாமி. அப்படியே செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நல்ல நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கு ஒரு பரிபூர்ண விடுதலையை கட்டளையிடுவார். ஆமென்.